அருள் ஞானமிகு ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோவில் மர்தினியிலிருந்து சிவமர்த்தினி லிங்க மலைக்கு உங்களை அழைத்து செல்கின்றோம். ஓம் நம சிவாய. சிவமர்த்தினி வலையொளி ஊடகம் 100க்கும் மேற்பட்ட திருக்கோவில் ஒளிப்படங்களை பார்த்திருப்பீர்கள். அருள் ஞானமிகு ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோவில் martigny எங்கு உள்ளது, அதன் வடிவங்களையும் அதன் சூழ உள்ள காட்சிகளையும் காணலாம். வாங்க உள்ள போகலாம்.
செந்தமிழிறையே போற்றியே, செவ்விய முதலே போற்றியே, உலகமுமானாய் போற்றியே, உயிர்களை காப்பாய் போற்றியே.
துடியுடை கையே போற்றியே, தூய்மை வடிவே போற்றியே, உமையுரு பாகா போற்றியே, உயர் திருஞானா போற்றியே.
சங்கர தேவா போற்றியே, சாம்ப சதாசிவ போற்றியே, நந்தியம்பரமா போற்றியே, நமச்சிவாயனே போற்றியே. திருவடி தேடி வந்தேன், தினமுனை காண வந்தேன், பாவவினை தீர்த்தருள்வாய் ஞானலிங்கமே. திருநீறு பூசி வந்தேன் திருமுக.
திருச்சிற்றம்பலம். புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு, அண்ணல் அது கண்டு அருள் புரியானிக்கும் எண்ணிலி பாவிகள் நம்மிறை ஈசனை நண்ண அறியாமல் நழுவுகின்றார்களே என்கின்ற திருமூலரது வாக்குக்கு இணங்க இந்த நில உலகில் நீர்நிலைகள் இருக்கின்றன, பச்சிலைகள் இருக்கின்றன. உள்ளன்போடு எவனொருவன் எடுத்து அதை சிவபெருமானுக்கு அர்ச்சித்து விடுகின்றானோ அவனது கர்ம வினைகளை எல்லாம் ஒழித்து அவனுக்கு நித்திய பேரின்பத்தினை வழங்குவேன் என்று இறைவன் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் திருமூலரின் நாவினாலே உரைத்திருக்கின்றார். அந்த வகையில் சுவிஸ் நாட்டின் தலைநகராம் பேர்ன் நகரினிலே சைவநெறிக்கூடம் உலகின் முதலாவது tamil வழிபாட்டு திருக்கோவிலை ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்க பெருமானது திருக்கோவிலாக நிறுவி கருவறையில் தாய் தமிழால் வழிபாடு கண்டது. அதன் இரண்டாவது tamil வழிபாட்டு திருக்கோவிலாக சுவிஸ் நாட்டின் valais மாநிலத்தில் பெருமான் ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்க பெருமானாக ஆல்ப்ஸ் மலை தொடர்கள் சூழ்ந்திருக்க குன்றுகளின் நடுவினிலே இறைவன் முக்கண் முதல்வன் இமய மலைக்கு நிகரான மலைகள் சூழ்ந்திருக்கின்ற இந்த இயற்கை வனப்பின் நடுவினிலே கருவறையில் தாய் தமிழால் வழிபாடு முழங்குகின்ற இத்திருக்கோவில் இன்று சுவிஸ் நாட்டின் இரண்டாவது tamil வழிபாட்டு திருக்கோவிலாக இறைவன் ஞானலிங்க பெருமான் தனக்கான சொந்த இடத்தினிலே இந்த இடத்தினை அடியார்களது பெரும் ஒத்துழைப்போடும் அவர்களது திருப்பணியின் நிறைவினாலும் இந்த இடம் சைவநெறி கூடத்தினாலே வாங்கப்பெற்று எமது அடுத்த சந்ததிக்கான முதிசமாக பெருமான் இந்த வைகாசி மாதமாகிய மே மாதம் 24ஆம் தேதி எல்லா உயிர்களுக்கும் தலைவனாக விளங்கக்கூடிய இறைவன் இந்த நில உலகில் இறங்கி வந்து உயிர்குலங்களின் துயர் தீர்க்க ஞானாம்பியோடனாய ஞானலிங்க பெருமானாக இந்த valais மாநிலத்தில் martigny பதியினிலே எழுந்தருள திருவுள்ளம் கொண்டிருக்கின்றான். அன்பர்களே, இத்திருக்கோவிலானது வெறுமனே வழிபாட்டுக்கான கோவிலாக இல்லாமல் எமது அடுத்த சந்ததியினுடைய பண்பாட்டு விழுமியங்களை காவிச் செல்லுகின்ற பொக்கிசமாகவும் தமிழர்களது மரபுரிமைகளை பாதுகாக்கின்ற நிலைக்களமாகவும் தமிழரது பண்பாட்டு விழுமியங்களை இங்கே பாதுகாக்கின்ற நிலைக்களமாகவும் இத்திருக்கோவில் அமைய இருக்கின்றது. இறைவன் செய்த பேரருள் கருணையினாலே இந்த ஆல்ப்ஸ் மலை தொடரின் நடுப்பகுதியில் பெருமான் திருவுள்ளம் கொண்டு சொந்த நிலத்தினிலே திருக்கோவிலோடு எழுந்தருள பேர் அருளாசி வழங்கியிருக்கின்றான். வாருங்கள், பெருமானது திருப்பணியில் உங்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.